சேலம் மாவட்டம் எடப்பாடி ஊராட்சி ஒன்றியம் பக்கநாடு ஊராட்சியில் குண்டுமலைக்காடு பகுதியில் 6.5 ஏக்கர் பரப்பளவில் நர்சரி, நாற்றங்கால் உற்பத்தி நிலையம், தொகுப்பு மரக்கன்றுகள், மண்புழு உர கொட்டகை ஆகியவை பக்கநாடு ஊராட்சியின் மூலமாக அமைக்கப்பட்டு தற்போது வரை நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா 2024-25 ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் 30,000 மரக்கன்றுகள் நடுவதற்கு சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் நிர்வாக அனுமதி பெறப்பட்டு தற்பொழுது 30,000 மரக்கன்றுகள் இந்த நர்சரியில் நல்ல முறையில் நாங்கள் வளர்த்து வந்துட்டு இருக்கிறோம். இந்த நர்சரியில் பார்த்தீங்கன்னா நாவல், மயில் கொன்றை, வேம்பு, புங்கன், புளியன், கொய்யா, மலைநெல்லி, பென்சில் போன்ற எண்ணற்ற மரங்கள் நாங்கள் வளர்த்திட்டு வரோம். அதே போல் இந்த பகுதியில் ஒரு 6 ஏக்கர் பரப்பளவுள்ள தொகுப்பு மரக்கன்றுகள் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னாக நடப்பட்டு அதில் பார்த்திங்கன்னா 2000 தேக்கு மரங்களும், ஒரு 100 மாமரங்களும், 20 மலைநெல்லி மரங்களும், ஒரு 70 எண்ணிக்கையிலான சந்தன மரங்களும் நல்ல முறையில் வளர்க்கப்பட்டு ஊராட்சியின் மூலமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதே போல் இந்த இதில் நர்சரியில் பொறுத்த வரைக்கும் இதே வளாகத்தில் மண்புழு உரக்கூடம் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு அதிலிருந்து எடுக்கக்கூடிய மண்புழு உரத்தினை தொகுப்பு மரக்கன்றுகள் காடுகளுக்கும் நர்சரி செடிகளுக்கும் நாங்கள் இங்கேயே போட்டு நல்ல முறையில் வளர்த்தி வருகிறோம். அதே இந்த நர்சரியில் பொறுத்த வரைக்கும் ஜெர்மினேஷன் பெட்டு போட்டு அதிலிருந்து ஒரு 15 சென்டிமீட்டர், 10 to 15 centimetre வர வரைக்கும் நாங்கள் ஜெர்மினேஷன் பெட்டில் வச்சுருந்து அதிலிருந்து 13க்கு 25ங்கிற சின்ன கவரில் அந்த ஜெர்மினேஷன் பெட்டில் இருக்கிற செடியை எடுத்து நாங்கள் பராமரிக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு 1.5 to 2 மாதம் அந்த 2 அடி உயரம் இருக்கிற இதில் 2 அடி வரைக்கும் நாங்கள் வளர்த்துவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 அடி உயரம் வளர்ந்த பிறகு 30க்கு 45ங்கிற பெரிய சைஸ் கவரில் அந்த 2 அடி உயரம் உள்ள செடியை மறுபடியும் நாங்கள் இந்த கவரில் மாற்றி ஒரு 6 அடி உயரம் வர வரைக்கும் நாங்கள் நல்ல முறையில் வளர்த்தி இந்த பக்கநாடு ஊராட்சியில் ஊராட்சிக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்களிலும் அதே போல் எடப்பாடி ஊராட்சி ஒன்றியத்தில் அருகாமையில் உள்ள ஊராட்சிகளுக்கு புறம்போக்கு நிலங்கள் MTP, ATP போன்ற இடங்களில் வைப்பதற்கு நாங்கள் ஊராட்சியின் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இதன் மூலம் வரக்கூடிய வருமானம் பொறுத்த வரைக்கும் பக்கநாடு ஊராட்சியில் நாற்றங்கால் உற்பத்தி செய்வதற்காக ஒரு வங்கி கணக்கு துவங்கப்பட்டு அந்த வசூல் செய்யக்கூடிய அந்த தொகையை ஊராட்சியினுடைய நாற்றங்கால் உற்பத்தி கணக்கில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் இன்ன வரைக்கும் வச்சிட்டு இருக்கோம். அந்த பணத்தை வந்து இதே நர்சரிக்கு பராமரிப்பு பணிக்காக பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடி ஊராட்சியில் உள்ள பக்கநாடு ஊராட்சிக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 30,000 மரக்கன்றுகள் நடுவதற்கு நிதி உதவி வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் சேலம் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பக்கநாடு ஊராட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.